Hello friends, welcome to Thangam channel. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. பச்சரிசியை மூணு முறை நல்லா கழுவிட்டு ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு நான் இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த பதத்துக்கு எடுத்தால் போதுங்க. நல்லா நைஸாக அரைச்சிருங்க. நான் அரைக்கும் போதே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்து தான் அரைச்சிருக்கேன்.
நீங்கள் அரைச்சதுக்கப்புறம் கூட உப்பு சேர்த்துக்கலாம். இரநூறு எம்எல் தண்ணி ஊற்றி நான் மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன்.
இப்போ நீங்கள் உப்பு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்து அதில் நூறு கிராம் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். சில பேர் மாவில் உப்பு போடாத தண்ணியில் உப்பு போட்டு கூட ஊற்றுவாங்க. இப்போ நம்ம அந்த கரைச்சி வச்ச மாவை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கை விடாமல் கொஞ்சம் கலரிட்டே இருங்க. கட்டிகளாக வரும். கட்டியாகாமல் நம்ம நல்லா கலரிட்டே இருக்கணும். இந்த பதத்துக்கு தான் வரும். ஆனால் கொஞ்சம் கலர கஷ்டமாக இருக்கும். அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கை விடாமல் கலரிட்டே இருங்க.
நம்ம கலரும் போதே மாவு வந்து கடாயில் ஒட்டாமல் வரும். அப்போ மாவு வெந்துடுச்சுன்னு அர்த்தம்.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் தொட்டு நல்லா பிசைஞ்சிக்கங்க. கை விடாமல் ஆறுனதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் பிசைஞ்சிடுங்க. அவ்வளோதான். இட்லி தட்டில் எண்ணெயை தடவிட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இடியாப்பத்தை நம்ம பிழிஞ்சிக்கலாம். இதில் தாங்க நான் வந்து இடியாப்ப மாவை போட போகிறேன். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது.
அப்போ இடியாப்ப பிழியறதை எடுத்துக்கிறேன். இதை நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு மாவு வைக்கிற இடத்துல நம்ம எண்ணெயை ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு மாவை வந்து நம்ம அதில் ஃபில் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் மாவு பத்தலை, நான் இன்னும் திரும்ப வைக்கிறேன். நிறைய அச்சுகள் இருக்கும். அதில் இடியாப்பம் பிழியிற அச்சு இருக்கும். அது வந்து சின்ன சின்ன ஓட்டை இருக்கும். அதுதான் நம்ம எடுத்து இதில் போட்டுக்கணும். அதை போட்டு க்ளோஸ் பண்ணிடணும். இதோ பாருங்கள், இப்போ புழியிறேன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. இதே மாதிரி இந்த தட்டு ஃபுல்லாக நான் பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். என்கிட்ட இட்லி தட்டு இருக்கிறதுனால நான் இட்லிலையும் இட்லி பாத்திரத்துலேயும் எண்ணெய் தடவி இட்லி நம்ம எப்படி ஊற்றுவோம் அந்த மாதிரி அந்த ஷேப்புக்கு நான் பிழிய போகிறேன். பாருங்கள், நான் ஃபுல்லாக பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். இப்போவே சாப்பிட்ணும் போல் இருக்குதுங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க இடியாப்பம் செய்கிறது. ஃபஸ்ட்டெல்லாம் அரிசியை கழுவி காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி ரொம்ப டபுள் வேலையாக இருக்குங்க. ஆனால் இப்போல்லாம் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடுது. இடியாப்பமாக உடனே அரிசியை ஊற வச்சு சீக்கிரம் செய்திடுறோம். இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தங்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். தண்ணி கொதிச்சிடுச்சு. இப்போ இடியாப்ப பிழிஞ்ச தட்டை நான் உள்ளே வச்சுக்கிறேன். அடுத்தது இட்லி தட்டுலேயும் நான் பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வயசானவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி சாஃப்டான ஃபுட்டு கொடுத்தா தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. இதுக்கு நான் இப்போ தேங்காய் பால் தான் ரெடி பண்ணியிருக்கேன்.
உங்களுக்கு குருமா, ஆட்டுக்கால் பாயா எது வேணாலும் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ஆனால் தேங்காய் பாலும் சூப்பராக இருக்கும், ஆட்டுக்கால் பாயாவும் செம்மையாக இருக்கும் இடியாப்பத்துக்கு. இப்போ நம்ம இடியாப்பம் வெந்துடுச்சு. பத்து நிமிஷம் போதுங்க வெந்தா. இப்போ நம்ம எடுத்துடலாம். தட்டை கவுக்குறேன் பாருங்கள், செம்ம சாஃப்டாக இருக்குங்க. ஈஸியாகவும் நமக்கு டைஜஸ்ட் ஆகிடும். இப்போ சாப்பிடலாம். இடியாப்பத்தை எடுத்துட்டேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள், பஞ்சு மாதிரி இருக்குங்க. இப்போ தேங்காய் பாலை விட்டு சாப்பிட்டு பாருங்கள், அப்படி ஒரு டேஸ்ட் இருக்குங்க. வாவ், சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.